பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட ராம்குமாரின் உடல் அவரது தந்தை பரமசிவத்திடம் ஒப்படைக்கப்பட்டு பின் அவரது சொந்த ஊரான மீனாட்சிபுரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. ராயப்பேட்டை மருத்துவமனை முன் குவிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களால் ராம்குமாரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்பு அவரது கிராமத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. ராம்குமாரின் உடலில் சில பாகங்கள் ஹைதராபாத்தில் உள்ள தடயவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டதோடு அதன் முடிவுகள் வெளியான பின்னரே அவரது மரணம் குறித்த சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.
பதிமூன்று நாள் போராட்டத்திற்கு பிறகு இன்றுதான் முதல் முறையாக அவருடைய தந்தை ராம்குமாரின் உடலை பார்த்து கதறி அழுதார். உடலில் உள்ள காயங்களை பார்த்து இது மின்சாரத்தால் ஏற்பட்ட காயமாக தெரியவில்லை என்ற சந்தேகத்தை குற்றவியல் நீதித்துறை நடுவரிடத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். பிணக்கூராய்வு செய்யும் போது சோதனைக்காக ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட உடற்பாகங்கள் அனைத்தையும் ஹைதராபாத்தில் உள்ள சென்ட்ரல் ஃபொரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி, இந்த தடய அறிவியல் ஆய்வகம், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆய்வகம், அந்த ஆய்வகத்திற்கும் ஒன்றை அனுப்ப வேண்டும், அங்கேயும் பரிசோதிக்க வேண்டும் என்று ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தமிழ்ச்செல்வி அவர்களிடத்தில் கடிதம் வழங்கியிருக்கிறார். அது குறித்தும் தற்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது, நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அதற்கான ஆணையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நீதித்துறை நடுவர் கூறியிருக்கிறார். ஆக இந்த நிலையிலே அவருடைய உடல் அவருடைய சொந்த கிராமம் திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி அருகே உள்ள மீனாட்சிபுரத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. நாளை பல்வேறு இயக்கங்களின் தலைவர்களும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் அந்த அடக்கத்திலே பங்கேற்று ராம்குமாருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். ராம்குமார் சுவாதி கொலை வழக்கிலே சந்தேகப்பட்டு கைது செய்யப்பட்டார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர்தான் ஒரே குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவர்தான் ஒற்றை சாட்சியமாக விளங்கியவர். அவரையே பாதுகாக்க தமிழக அரசு அல்லது சிறைத்துறை அல்லது நீதித்துறை தவறிவிட்டது என்பது வேதனைக்குரியதாகும். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சுவாதி கொலை வழக்கில் சந்தேகப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நபரை பாதுகாக்க தவறிவிட்டார்கள் என்பதை எண்ணி பார்க்கிற போது இங்கே நீதி நியாயம் எப்படி கிடைக்கும் என்கிற அச்சத்தை அது எழுப்புகிறது. இந்த நிலையில மூத்த வழக்கறிஞர்களோடு கலந்து பேசி அடுத்த கட்ட நகர்வு குறித்து அவருடைய தந்தை முடிவெடுப்பதாக கூறியிருக்கிறார்.
இதையடுத்து மீனாட்சிபுரத்திற்கு கொண்டு செல்லப்படும் ராம்குமாரின் உடல் நாளை மாலை ஆறு மணிக்கு தகனம் செய்யப்பட உள்ளதாகவும் அவரது தந்தை பரமசிவம் தெரிவித்தார். அருண் மாணிக்கத்துடன் ஷேக் பரீத், Red Pix News.